தொடர்ந்து செல்வா ஸ்டுடியோவிற்கு ஆதரவளித்து வருகின்ற, காணொளிகளை கண்டு கொண்டிருக்கக்கூடிய, பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய, பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நேயர் உள்ளங்களுக்கும் எங்கள் செல்வா ஸ்டுடியோவின் சார்பாக நன்றியினை சொல்லி, தொடர்ந்து வழக்கம் போல் நம்ம சொல்கிறது தான், செல்வா ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் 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 பண்ணுங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அதையும் சொல்லிடுவோம். இசையால் வசமாகா இதயம் எது எது எது? இசையால் வசமாகா இதயம் எது? இறைவனின் இசை வடிவம் எனும் போது தமிழ் இசையால் வசமாகா இதயம் எது? அப்போ இசைக்கு வசப்படாத இதயங்களே இந்த பூமியில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். யாராவது ஒருத்தன் எனக்கு இசை பிடிக்கலை, எனக்கு பாட்டு பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறான்னா அவனுக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா? அவனுக்கு பைத்தியம் பிடிக்கும். இசையும் பாட்டும் ஒருத்தனுக்கு பிடிக்கலைன்னா அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, இல்லைன்னா பைத்தியம் பிடிக்க போகும்னு அர்த்தம். பாட்டுன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? சின்ன சின்ன தொட்டில் கட்டி அம்மா சொல்லும் ஆரிரரோ இசைதானே, ஓ இசைதானே. ஆணும் பெண்ணும் கட்டில் கட்டி ஆசை மெட்டு கட்டுறதும் இசைதானே, ஓ இசைதானே. ஆட வைக்கணும் பாட்டு, சும்மா அசைய வைக்கணும் பாட்டு, கேட்க வைக்கணும் பாட்டு, சும்மா கிறங்க வைக்கணும் பாட்டு. இந்த பாட்டு சத்தம் கேட்டு சுத்தும் பூமி எப்போதும். அத்திந்தோம் திந்தியும் தொந்தன தாதி திந்தோம் தகதிந்தோம் திந்தியும் தொந்தன திந்தாதி திந்தோம் திந்தாதி திந்தோம். ஆடாத ஜவ்வாது மணம் ஆடிடும் பொம்மி, ஆண்டவன தாலாட்டும் இச கேளடி பொம்மி. என் பாட்டு வந்தாலே மனம் துள்ளிடும் பொம்மி, அவன் பாட்டு இல்லாத இடம் ஏதடி பொம்மி. முக்கண்ணை முத்தாக தந்த பாட்டு படிச்சேன், பாட்டிலே பல கோடி நெஞ்ச நானும் கூடிச்சேன், நானும் கூடிச்சேன், நானும் கூடிச்சேன். பாட்டுக்கு ஒரு மகத்துவம் உண்டு. அறிவியல் அறிஞர் ஐன்ஸ்டீன் உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
இன்னைக்கு வரைக்கும் மிக அதிகமான நுண்ணறிவு, ஐக்யூ உள்ள ஒரு மனிதனாக கண்டறியப்பட்டிருக்கக்கூடியவர் ஐன்ஸ்டீன் தான். ஐன்ஸ்டீன் தான் உலகத்திலேயே இதுவரைக்கும் பிறந்ததில் உலகத்திலேயே அதிக அளவு மூளையை பயன்படுத்தியது யார் அப்படின்னு சொன்னால் ஐன்ஸ்டீன். அந்த ஐன்ஸ்டீன் ஒரு வாக்கு சொல்லுகின்றார். என்னன்னு சொன்னால், இசை மட்டும் எனக்கு தெரியாமல் போயிருந்தா நான் மனநோயாளியாக போயிருப்பேன் அப்படிங்கிறார். அந்த அளவிற்கு அவர் ஒரு அறிவியல் மேதை மட்டும் கிடையாது, அற்புதமான இசை மேதை. இசையை எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறத ஊக்குவிக்க கூட அவருடைய அந்த வாழ்நாளில் செய்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு இசை மனிதனுடைய மனதை அப்படியே மென்மைப்படுத்தும். மனுஷனுக்குள்ளாடி இருக்கக்கூடிய தீயவற்றையெல்லாம் கொன்று கொன்று அவனை நல்லவனாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் யாருக்கு உண்டா அப்படின்னு சொன்னால் இசைக்கு உண்டு அப்படிங்கிறாங்க. அழகா ஒரு பாட்டில் சொல்லுவான், யார் நெஞ்சிலும் மிருகத்தின் தோல் உள்ளது, அதை நீக்கி யாழ் செய்வது பாடல்தான். கடவுளும் கந்தசாமியும் பேசிக்கொள்ளும் மொழி பாடல்தான். பாட்டு நம் காதினில் தேனை வார்க்கும், பாட்டு நம் கண்களில் நீரை வார்க்கும், உடல் பூமிக்கே போகட்டும், செய் பூமியை ஆளட்டும். ஓ ஓ சனம் ஓசனம் ஓ ஓ ஓசனம். அதான் மிருகத்தின் தோலை மாற்றி அழகான யாழாக மனதை மாற்றி தரக்கூடியது பாட்டு. அப்போ அந்த பாட்டு தான் இன்னைக்கு நம்முடைய தலைப்பு. அது கிராமிய பாட்டா? ஏன்னா கிராமிய பாட்டு என்பது இன்னைக்கு இளைய தலைமுறை, இந்த சமூகம், இன்றைய தலைமுறை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகின்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் கிராமிய பாட்டு. கிராமிய பாட்டுக்கே பல வடிவங்கள் உண்டு. தாலாட்டு பாட்டு, விளையாட்டு பாட்டு, கொண்டாட்ட பாட்டு, திருவிழா பாட்டு, காதல் பாட்டு, தொழில் பாட்டு, வேலை செய்யும்போது தொழில் பாட்டு, இரத்தல் கூட பாட்டு உண்டு. பிச்சை எடுப்பு அந்த பிச்சை எடுக்கிறது கூட பாட்டு இருந்து, அம்மா பசிக்குது, தாயே பசிக்குது, அம்மா பசிக்குது, தாயே பசிக்குது, அன்னோ கொடுங்கம்மா அப்படின்னுக்கிட்டு இரத்தல் பாட்டு கூட நாட்டுப்புற பாட்டு இல்லை. இரத்தல் பாட்டு, இழத்தல் பாட்டு. இழத்தல்னா யாராவது இறந்த பிறகு ஒப்பாரி. இப்படி கிராமிய பாட்டு பல வகைகளாக கோயில்களில் போனால் வில்லிசை, கனியாட்டு, கும்பாட்டு, கரகாட்டு, சாமி வரணும்னா பாடணும். இதெல்லாம் இப்படி ஒரு வகை சொல்லி இது எல்லாமே கிராமிய பாட்டு, பல நூற்றாண்டுகளை தாண்டி இருக்கக்கூடிய பாட்டு. ஆனால் இந்த நூற்றாண்டில் கொஞ்சம் மங்கி இருக்கக்கூடியது திரையிசை பாட்டு. அப்படிங்கும்போது 1913 திரைப்படம். இன்னைக்கு நூற்றாண்டுகள் தாண்டி விட்டது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பாடல்கள் தமிழில் வந்தாச்சு. நிறைய கவிஞர்கள், நிறைய எழுத்தாளர்கள், நிறைய இசையமைப்பாளர்கள், நிறைய பாடகர்கள். இதில் எது மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்திருக்கின்றது என்பதைத்தான் இந்த ரெண்டு அணியினரும் பேசப் போகின்றார்கள். முதலாவதாக ஆரம்பிச்சிடலாம்ல? கிராமிய பாடல்கள் தான் மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்தவை என்று பேசுவதற்காக அதற்கு தகுந்தபடியான ஒரு ஆள், கிராமிய இசைக்குயில், கிராமிய பாடல்களை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பாடிக்கொண்டிருக்கக்கூடியவர், அற்புதமான பாடகர், பேச்சாளர் அன்பு அண்ணன் ஜெயராஜ் அவர்களை உங்கள் அனைவர் சார்பிலும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றேன்.
அடிச்சாலோ அரளி பூச்செண்டாலே, மாமே அடிச்சானோ மல்லிகை பூச்செண்டாலே, பாட்டி அடித்தாளோ பாலூட்டும் சங்காலே, அடித்தாரை சொல்லி எழு ஆரே என் கண்மணியே, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, எங்கண்ணே நீ உறங்குறங்கு. அன்னைக்கு சொல்லி சொல்லி பாடி அந்த குழந்தை தன்னுடைய தாயினுடைய வாய் அசைவிலிருந்து கற்றுக்கொண்டது தமிழ். அந்த தமிழ்தான் தாய்மொழி என்று அந்த குழந்தை தன்னுடைய பிறப்பிலிருந்து இறுதி காலம் வரை கொண்டு செல்கிறது என்றால் அது எங்களுடைய கிராமிய பாடல்களிலிருந்து தான் வருகிறது. திரை இசை பாடல் வந்து எத்தனையோ ஆண்டுகள் கழித்து, நீங்க சொன்னீங்க 100 வருடத்திற்கு முன்பு வந்தது என்று சொன்னீர்கள். ஆனால் 1000 வருடத்திற்கு முன்பு வந்ததுதான் எங்களுடைய கிராமிய பாடல் நடுவர் அவர்களே.
ஓ, காலக்கணக்கில் நீங்க முந்தி இருக்கிறீங்க.
ஆமா, அந்த அந்த அளவுக்கு இன்னைக்கு கிராமிய பாடல் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி கிராமிய பாடல்கள் வந்து இன்னைக்கு இல்லைன்னா திரைப்பட பாடல்களே இல்லை என்று சொல்லலாம்.
ஓ, ம்,
ஆமா, கிராமிய பாடல்கள் வந்து என்னைக்குமே நிலைத்திருக்கிறது என்றால் நீங்க சொன்னீங்கல்ல, கோயில்களில் வில்லுப்பாட்டு, கணியான் இந்த மாதிரிப்பட்ட பாடல்கள் அந்த இறைவனை மகிழ்விப்பதற்காக பாடிய பாடல்கள். எவ்வளவு அழகா தொடங்குவாங்க பார்த்தீங்களா? அனைமா முகத்தோனே அரனுடைய புத்திரனே, அரனுடைய புத்திரனே, பானை மாவை துணை விநாயகா, என்னை பார்வதியால் இன்றெடுத்த பாலகா, சோலை மாமையில் முருகா, செந்தூர் வடிவேல் முருகா, செந்தூர் வடிவேல் முருகா, வானவர்க்கு உபகாரியானவா, நீ அடுமையில் மீதில் ஏறி ஓடிவா.
புத்திரனே செந்தூர் வடிவேல் முருகா.
இதே பாடல் வந்து மகுடத்தில் பாடினால் அதன் பெயர் கனியாட்டு.
ஓஹோ.
இரண்டு கனியான்கள் ஆட விட்டு அந்த கோயிலை சுவாமியை வருத்தி பாடுவதற்காக அழகா பாடுறதுதான் கனியாட்டு.
ஆ. நீங்கள் இப்போ கனியாட்டு பாட போறீங்களா?
கனியாட்டும் பாடலாம்.
ஆ, ஏன்னா நீங்கள் கனியாட்டு பாடுறீங்கன்னா சொல்லிக்கிடணும். ஏற்கனவே நீங்கள் பாடினதில் சித்ராக்காளுக்கு லேசாக ஆராதனை வந்துட்டு.
வந்துட்டா?
ஆமாம், கனியாட்டை நீங்கள் பாடி எழும்பி நின்று ஆடிடக்கூடாது இப்போ.
அப்படியா?
அதை அப்போ கொஞ்சம் நம்ம இது பண்ணணும், அதுக்காண்டி தான் கேட்டேன். ஆ.
அந்த மாயாண்டி சுடலை ஈசா வாரானே வனங்கடந்து இத்தமொழி ஊர்கடந்து இத்தமொழி ஊர்கடந்து வாரானே கருப்பசாமி.
ஆ. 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 ஆ.
இத்தமொழி ஊர்கடந்து இத்தமொழி ஊர்கடந்து வாரானே கருப்பசாமி.
ஆ. மணி ஊர் கடந்து
எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா?
எவ்வளோ அழகா இருக்கு.
கனியான்ல கேட்கணுங்க.